Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய நான் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நிலாவரை சந்தையிலேருந்து அஞ்சூறு மீட்டர் அருகாமையெல்லாம் நிற்கிறோம். என்னத்துக்காண்டி சொன்னால் இந்த தோட்ட காணி துண்டு, தோட்டம் இரு தோட்டம் செய்யலாம், விரும்பினா வீடும் கட்டலாம். இந்த காணி துண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஏழை முக்கா பரப்பு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இஞ்சால பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இஞ்சால புத்துச்சந்தி, இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலாவரை, அடுத்த பக்கம் அங்கே பாருங்க, அது வந்து நிலாவரை கிணறுலாம் இருக்குது. டூரிஸ்ட் பிளேஸ் வந்து சுற்றுலாத்தலமாக இருக்குது. இந்த அருகாமையில தான் வந்து இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்கு. வாங்க திறந்தாங்களோ வாய்ப்பு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வந்து இது வந்து ஆவரங்கால் புத்துச்சந்திலேருந்து மிக அருகாமையிலாம் இருக்குது. இப்போ பாருங்க, அந்த பைக் போகிற இடம் தான் வந்து ஆவரங்கால் புத்துச்சந்தி, மிக அருகாமையில தான் வந்து இந்த இடம் இருக்குது. இப்போ பாருங்க, இப்படி ஒரு நீளத்துண்டு காணி தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. அதாவது வந்து ஏழை முக்கா பரப்பு காணி. பாருங்க, இதில் வந்து விற்பனை பழைய வர போட்டிருக்கீங்கன்னா ஏழை முக்கா பரப்பு நீளத்துக்கா நீளத்துண்டு காணி தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. நீங்கள் வந்து இதில் கண்டெக்ட் பண்ணணும்னு சொன்னால் இவன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு நாற்பத்தி ரெண்டு எழுபது எண்ணூற்றி ஐம்பத்தேழு. அதே மாதிரி வெளிநாட்டு நம்பரும் இருக்குது. ஃபாரின்ல இருக்கிற அவையில நேரடியாகவும் வந்து நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணி கதைக்கலாம். வாட்ஸ்அப் ஊடாக பதினாலு பதினாறு இருபத்தெட்டு முப்பத்தொன்று முந்நூற்றி எழுபத்தெட்டு நம்பருக்கும் நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணி கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் நினைப்பீர்கள் இது வந்து ஒரு தோட்ட காணி வந்து, ஆனால் தோட்ட காணி இல்லைஞ்சு பாருங்க, இது தோட்டமும் செய்யலாம். அதே சமயம் இஞ்சாலையும் பாருங்க, இஞ்சால வந்து இப்போ பக்கத்தில் வந்து தோட்டம் செய்யணும். அதே சமயம் அங்கே வந்து வீடும் இருக்குது, அருகாமையில் வீடும் கட்டியிருக்கணும் தோட்ட காணிக்கு. அதே மாதிரி தான் நீங்களும் வந்து இதுக்கு வந்து விரும்பினா வந்து வீடும் கட்டலாம். அதே சமயம் நீங்கள் வந்து விரும்பினா தோட்டமும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நான் வந்து உள்ளே போய் பார்ப்போம். இப்போ பார்த்து கொண்டிருக்க இந்த காணி தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. பாருங்க, இது ஒரு நீள காணி. இந்த காணியை வந்து இப்போ நீங்கள் அழகு கொண்டு தேவையில்லை. என்னன்னா ரெண்டு பக்கம் வந்து பேக்கால் மாதிரி கட்டியிருக்கணும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதே சமயம் இஞ்சாலையும் பாருங்க, இப்போ அது இந்த காணின்ற நீள துண்டில் வந்து தொங்கலில் வந்து பாலை நிற்கிது பாருங்க. இது வந்து தோட்டஞ்சீராக்களுக்கு வந்து மிகவும் கூடுதலாக வந்து பொருத்தமாக காணப்படும். இங்கே வந்து புத்தூரில் வந்து தோட்டம் செய்கிற இதில் வந்து நீங்கள் ஒரு ஃபாரின்ல இருக்கிற ஆள் உங்களுக்கு வந்து அழகான வீடு கட்டணும், அதுவும் ரோட்டு சைட்டோட கட்டணும்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த காணியை வந்து வேண்டுனீங்கன்னு சொன்னால் ரோட்டு சைட்டோட கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இது வந்து வீதிக்கு அருகாமையிலான் இருக்குது. உள் உள்ளுக்கு பின்னுக்கு நல்லா வீடை வீடை கட்டி போட்டு முன்னுக்கு வந்து நீங்கள் டிசைன் டிசைனாக செய்யலாம். பாருங்க, அங்கே வந்து முன்னுக்கும் வந்து வீடெல்லாம் வந்து கட்டியிருக்கணும். பாருங்க, அப்படி வந்து அழகான வீடு. இது ஒரு சுவிஸ் கார்ட வீடு. அதே சமயம் இங்கே அதை பாருங்க, பக்கத்தில் வந்து தோட்டம் தான். நீங்கள் வந்து இது வந்து நீளத்துண்டு காணி, உங்களுக்கு வந்து மிகவும் ஒரு பிரியோசனமாக இருக்கும். பின்துண்டுக்கு தோட்டம் செய்து வந்து முன்னுக்கு வீடு கட்டலாம், இல்லை முன்னுக்கு பின்னுக்கு வீடாக கட்டி கொண்டு முன்னுக்கு தோட்டம் செய்யலாம். உங்களுக்கு விரும்பிய வகையில் வந்து நீங்கள் வந்து இதுகளுக்கு வந்து என்னவும் செய்து கொள்ள கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஏழமுக்கா பிறப்பு காணி.
இது வந்து நிலாவரையிலேருந்து ஐநூறு மீட்டர் அருகாமையில் தான் இந்த காணி வந்து அமைந்திருக்கு. அதுவும் வந்து ரோட்டுக்கரையெல்லாம் வந்து இந்த காணி வந்து இருக்குது. பாருங்கோ, காணியை வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து அந்த டெலிஃபோன் நம்பரோட வந்து நீங்கள் வந்து காய்ச்சி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி இதான் வந்து அந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. நீளத்துண்டு காணி பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்க, அப்படியே பாருங்க, சுற்றி வந்து தோட்டம் தான் வந்து காணப்படுது. இப்போ இது வந்து தோட்டம் செய்கிறார்களுக்கு வந்து சரியான உகந்த காணியாக காணப்படும். அதே சமயம் வீடு கட்டுறா கூட இது ஒரு நல்ல வேறு லெவலான காணி. என்னென்னு சொல்கிறேன்ட்டு இப்போ என்னாலே இது வந்து அதிக அதிக அளவான நீளத்துண்டு நீளத்துண்டாக இருக்குது. நீங்கள் வந்து பின்னுக்கு வீடு கட்டலாம், இல்லை முன்னுக்கு வீடு கட்டலாம், எங்கேயும் கட்டலாம். இந்த காணியை ஃபுல்லாக வேண்டிங்கன்னு சொன்னால் இது வந்து பிரித்து பிரித்து கொடுக்க வேண்டாம். இது வந்து மொத்த விற்பனைக்கு தான் வந்து வந்திருக்கு இந்த காணி. ஏழமுக்கா பரப்புன்னா ஏழமுக்கா பரப்பு நீங்கள் ஒரே ஒரே ஆள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கணும். என்ன சொன்னால் இது வந்து பிரித்து பிரித்து கொடுக்க மாட்டோமா, ஒரே நீளத்துண்டு அப்படியே ஒரே அளவில் ஒரே விலையிலேயே கொடுக்கப்படுமாம் இந்த காணி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.